தாம்பத்தியம் தாம்பத்தியம் என்பது இல்லற வாழ்வு. ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வாழ்வது ஒரு திருமண வாழ்க்கை. இந்த தாம்பத்தியத்தில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் அந்த தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். காரைக்கால் அம்மையார், அவர் திருமணமானவர்தான், கடவுள் மீது பக்தி கொண்டவர். ஆதலினால் அவருடைய கணவர் விலகி போய்விட்டார். இப்படி பெண்கள் கடவுள் மீது பக்தி வைத்து கணவனை உதாசீனம் செய்தால் அந்த இல்லற வாழ்க்கைக்கு ஈடுபடவில்லை என்றால் அந்த ஆண்கள் என்ன செய்வார்கள்? விலகி போய்விடுவார்கள், இல்லது வேறு ஒரு பெண்ணை தேடிக்கொள்வார்கள். இதெல்லாம் அன்றாடம் நாம் செய்தியில் பார்க்கிறோம். கள்ளக்காதலன், கள்ள மனைவி, கள்ள உறவு என்றெல்லாம். இதை ஏன் நான் இந்த காலையில் எடுத்து சொல்கிறேன் என்றால், இது போன்ற நிகழ்வுகள் பல இடங்களில், பல நாடுகளில், குறிப்பாக தமிழ்நாட்டிலும் நடக்கிறது. ஒரு கண்ணகியை பற்றி நாம் பேசுகிறோம், வேலுநாச்சியாரை பற்றி பேசுகிறோம். இவர்களெல்லாம் ஒரு நாட்டிற்காகவே, ஒரு சமுதாயத்திற்காகவே அவர்களெல்லாம் பாடுபட்டவர்கள். அவர்களுக்கும் குடும்பம் இருந்தது, அவர்களுக்கும் வாழ்க்கை இருந்தது, அவர்களிடையே அன்பும் இருந்தது, விரசமும் இருந்தது, எல்லாம் இருந்தது. ஆனால் சிலர், சில பெண்கள் தாம்பத்தியத்தை விரும்புவதில்லை. அதனால் பல பிரச்சனைகள், மன அழுத்தம் ஏற்படுகிறது.
அதனால் சிலர் வீட்டை விட்டே ஓடிவிடுகிறார்கள், வேறு எங்கோ போய்விடுகிறார்கள். சில கொடுமைகள். திருவண்ணாமலையில் சென்றால் அங்கே பல ஆண்களும் பெண்களும் அடியார்கள் என்ற பெயரில் அவர்கள் அங்கே கொடுக்கும் அன்னதானத்தை வாங்கி கொண்டு வாழ்க்கையை நடத்துகிறார்கள். இதெல்லாம் நான் நேரிலேயே பார்த்தேன். அதனால்தான் அதை பற்றி என்னால் விரிவாக பேச முடிகிறது. இல்லற வாழ்வே நல்லற வாழ்வு என்பதை இரண்டு பேருமே புரிந்து கொள்ள வேண்டும். விட்டு கொடுத்து வாழ்க்கை நடத்த வேண்டும். நீயா நானா, நீ பெரியவனா நான் பெரியவளா என்பதையெல்லாம் எடுத்துக்கொள்ளாமல், எப்படி ஒரு மாட்டு வண்டி, இரண்டு மாடுகள் ஒன்றாக இணைந்து போனால்தான் அந்த வண்டி சக்கரம் சுழன்று போகும், பாதை போய்க்கொண்டே இருக்கும். அதுபோல வாழ்க்கை பாதையும் போய்க்கொண்டே இருக்க வேண்டுமென்றால் இந்த கணவனும் மனைவியும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் கருத்து.